துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் குரு 9ல் இருக்கிறாங்க. 9ஆம் இடம் இறையருள், இறையருள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு இருக்குது. யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணுறீங்களோ நல்லா இருக்குது. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு நடப்பதற்கான சுச்சுவேஷன் நிறைய உண்டு. உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. பெருசாக நான் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணுறவங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதி உங்களுக்கு கை கொடுப்பதற்கான வாய்ப்பு. இது வரைக்கும் அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருந்தால் வர்றதுக்கான சுச்சுவேஷன் இது எல்லாமே உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கு இப்போயே பிளான் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் இந்த வாரம் உண்டு. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய 10ஆம் இடத்துல சூரியன் புதன் இருக்கிறது ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய அந்தஸ்து, புகழ், கௌரவம் கூடும். அது மட்டும் இல்லை, பெரிய மனிதர்களுடைய உறவு, பெரிய மனிதர்களுடைய நட்பு, ஸோ அரசாங்கத்தால் நன்மைகளை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு அது கிடைப்பதற்கான வாய்ப்பு இது எல்லாமே துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் அந்நிய பாஷை பேசக்கூடியவங்க, அந்நிய மொழி பேசக்கூடியவங்க உங்களுக்கு ஃப்ரெண்டாக இருந்தால் நல்லது. ஒருவேளை அது மாதிரி ஆட்கள் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய நிதி நிலைமை எப்படி இருக்குன்னு பார்த்தால் சுமாராக தான் இருக்குது. வருமானங்கள் எவ்வளோ இருக்கோ அவ்வளோக்கு செலவுகள் அல்லது முதலீடுகள் இதெல்லாமே இந்த வாரம் உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய செயல்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. என்னெல்லாம் லைஃப்பில் நீங்கள் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும். அது மட்டும் இல்லை, யாரை நீங்கள் ஃபெய்த்ஃபுல்லாக நம்பி இருக்கீங்களோ அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பாங்க. அது இல்லாமல் யாரெல்லாம் நீங்கள் வந்து சிறு தொழில் அல்லது சுயதொழில் அல்லது வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ உங்களுக்கு அதில் ஓரளவுக்கு வருமானங்கள், ஏர்னிங், சம்பாத்தியம் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். அது இல்லாமல் ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சவங்களுக்கு இடமாற்றத்துக்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் முருகப்பெருமானையும் குறிப்பாக மகாலட்சுமியை நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க.